தம்பி குபேந்திரனுக்கு மனமார்ந்த வாழ்த்து சொல்லி அவர் முடிக்கிறப்ப பட்டினத்தாரை சொல்லி முடித்தார். பட்டினத்தாருக்கு என்னடா பெருமைன்னா, அவர் சொன்ன அந்த பாட்டில் கடைசி இடம் எது தெரியுமா? முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, பின்னை இட்டத்தி தென்னிலங்கையிலே, என் அன்னை இட்டத்தி அடி வயிற்றினிலே, யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே என்று சொன்னார். நண்பர்களே, பட்டினத்தார் சொன்ன முன்னை இட்டத்தி முப்புறத்திலே என்றால் அது சிவபெருமான் நெற்றியிலிருந்து வந்த தீ. பின்னை இட்டத்தி தென்னிலங்கையிலே என்று சொன்னால் அது அனுமனின் வாலிலிருந்து இலங்கைக்கு வைத்த தீ. என் அன்னை இட்டத்தி அடி வயிற்றினிலே என்று.
தமிழை உன்னை வணங்கி நாடு போற்றும் நல்ல நடுவர், நாகையின் புகழை திக்கெட்டும் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கும் நம் நாகையின் தனித்த பெருமைக்கும் அடையாளத்திற்கும் சொந்தக்காரரான அன்பு நடுவர் அண்ணன் அவர்களுக்கும் எண்ணணி எதிரணி சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சிவன் ராத்திரி நன்னாளில் நம்ம கண் முழிச்சு நம்ம அந்த சிவனுடைய நாமத்தையும் அதே நேரம் நல்ல விஷயங்களையும் கேட்கறது மூலமாக அடையக்கூடிய பலனுக்காக இந்த தமிழுக்காக இத்தனைக்கு நேரம் காத்துட்ருக்கிற அத்தனை மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பக்தியிலும் பாசத்திலும் சிறந்து விளங்குபவர்கள் அன்றைய தலைமுறையினர், அன்றைய தலைமுறையினர்.
ஆமா, நீ ஏன் இங்கேருந்து இங்கே போன?
இல்லை, மைக் இங்கே இருந்துச்சு, அங்கே இடம் பத்தலை. நான் ஒல்லியாக தான் இருக்கேன், இருந்தாலும் இடம் பத்தலை.
உனக்கே பத்தலைன்னா அப்புறம் யாருக்கு பத்தல? ஆனா உங்க அணியே ஒல்லியாதாம்மா இருக்கீங்க.
என்னன்னு தெரியல, என்னமோ அந்த அன்றைய தலைமுறையினர் ரொம்ப பரபரப்பாகவே திரிஞ்சிட்டு இருக்காங்க. பேசுகிறாங்க ஓடுறாங்க, பேசுகிறாங்க ஓடுறாங்க, அடுத்து ரன்னிங் ரேஸ்க்கு ரெடியாக இருக்காங்க. பாருங்க, நாங்கள் பாருங்க இன்றைய தலைமுறைன்னு பேச வந்துட்டு நாங்கள் பாட்டில் மேடம் முடிஞ்சு மைக் செட்டெல்லாம் கிளட்டுற வரைக்கும் உட்காந்துருக்கோம்.
ம்
சரி, போயிட்டு இருக்கு. இப்போ குபேந்திரன் அவர்கள் பேசிட்டு போயிட்டாரு. அவருக்கு பதில் சொல்லணும்.
ம்
அவர் பைக் எடுத்துகிட்டு போய் பக்கத்து கோயிலுக்கு போகிற வரைக்கும் அவருக்கு பதில் கேட்கணும். அதனால நம்ம பதில் கொடுத்துடலாம்.
ம் ம்
இப்போ இந்த மேடையில் இன்னைக்கு இந்த சட்டையப்பர் கோயிலில் இத்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் பார்த்துக்கிட்டு பக்தி இன்றைய தலைமுறைக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு மனசாட்சி இல்லைன்னு சொல்றதுக்கு அவருக்கு மனசாட்சி எப்படி வந்துச்சு?
ம் எல்லா எங்க பார், கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறதுல பாதி பேருக்கு தலை கருப்பாவே இருக்கு.
பாதி சுடிதாரும் ஜீன்ஸ் பேண்ட்டும் தான்.
ஏன்?
ஏன்? ஏன்னா இன்னைக்கு தலைமுறையினர் பக்தியா இருக்காங்க, அவ்வளவுதான் விஷயம்.
இன்றைய தலைமுறையினர் தான்.
ஒரு காலத்துல சிவன் ராத்திரி எப்படி இருக்கும்னா, சிவன் ராத்திரியில கோயில்ல அந்த ஐயர் உட்காந்து விடிய விடிய விளக்கேத்திக்கிட்டு இருப்பாரு, எண்ணெய் ஊத்தி. மிஞ்சி மிஞ்சி போனா அவங்க குடும்பத்துல 10 பேர் வருவாங்க, அது இல்லைன்னா ஊர்ல ஒரு தெருவில் 4 பேர் வருவாங்க.
ம் ம்
இப்படித்தானே இருந்தது சிவன் ராத்திரி. சிவன் ராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகலாம், ஆனா பொழுதடைகிறது முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டுல கண்ணு முழிப்போம் தானே இருந்தாங்க ஒரு காலத்துல.
ம் வீட்டில் உட்காந்து தாயக்கட்டை
ஆனா இன்னைக்கு என்னுடைய ஆமா, தாயக்கட்டை விளையாடுறது, ஊருகதை பேசுறது, அடுத்த வீட்டுக்காரங்களை உரண்டை இழுக்கிறது, எதிர்த்த வீட்டுக்காரங்களை இழுத்து வச்சு பேசுறது, இதுதான் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
அப்படி இருந்ததை மாத்தி இன்னைக்கு என்னுடைய தோழி ஒருத்தவங்களுக்கு ஒரு 10:30 மணிக்கு ஒரு வேலை. அவங்க வந்து எப்படிப்பா போறது, அந்நேரத்துக்கு போட்டிருக்காங்களே, அந்நேரத்துக்கு குழந்தைய பேச சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இது வரைக்கும் சிவன் ராத்திரி அன்னைக்கு நாகப்பட்டினம் தெருவை பார்த்தது இல்லையா பண்ணின்னேன். நான் பார்த்தது இல்லைன்னாங்க. இன்னைக்கு போய் நாகப்பட்டினத்தை பாரு, நாகப்பட்டினத்துல ஜனங்க நடக்காத தெருவே இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு இன்றைய தலைமுறையினர் பக்தியை தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து பக்தி இல்லை, பண்பாடு இல்லை, பாசம் இல்லை, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லை, என்ன பேச்சு, என்னதான் இல்லை பிரச்சனை,
என்னதான் இல்லை, என்னதான் இல்லை.
என்னதான் இருந்துச்சு அப்ப அந்த காலத்துல என்னதான் இருந்துச்சு.
ம்
இந்த காலத்துல ஜக ஜக பக்க பல பலன்னு இருக்கிறதுக்கு நிறைய மேக்கப் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. அதை பத்திலாம் நம்ம நாகப்பட்டினத்துல பேசக்கூடாது, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரணும்.
ம் அப்படித்தான் பேசக்கூடாது. சரி.
அப்புறம் சொன்னாப்புல, இந்த நம்ம மாசத்துல 30க்கு 32 நிகழ்ச்சி போடணும், எங்க வீட்டுக்காரருக்கு நான் சோறாக்கி போடுறது இல்லையா, இந்த கம்ப்ளைண்ட்டை எங்க வீட்டுக்காரர் வந்து அவர்கிட்ட சொன்னாராமா.
ஆமா. ம் ம்
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், பாசம் எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கு?
எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் நடுவில் இருக்கு.
அப்படியா?
ஆமா, யமனுடைய பாசக்கயிறை நீங்கள் வலுவானது என்று சொன்னீர்களானால் அதை தாண்டி இந்த உலகத்தில் கூகுளில் தேடினாலும் கிடைக்காத ஒரு வலிமையான பாசக்கயிறு எனக்கும் எங்க வீட்டுக்காரங்களுக்கும் நடுவில் இருக்காது.
நான் இது வரைக்கும் தேடி பார்த்தோமா கிடைக்கல. ஆனாலும்
உண்மையிலேங்க தமிழ்நாடு ஃபுல்லா நான் பேச போறேங்க.
அம்மா ஒன்று வச்சுக்க, யமனுடைய பாசக்கயிறாது எப்ப வீசுறான்னு தெரியாது. ஆனா எங்களுக்கு நாங்களே கட்டிக்கிறோம் பாரு ஒரு ஆப்பு.
அது உங்க வீட்டு பாசக்கயிறு, அதுவும் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
ம் இல்லை இல்லை, ஒரு காலத்துல கயிறு கட்டினப்போ ஒழுங்கா இருந்துச்சு.
என்னன்னா
இப்ப எல்லாம் பட்டம் செயின் போடுது. 7ல போடுறதா, 5ல போடுறதா, 9.
செயின் என்ன நாங்களா போட்டுக்கிறோம், செயின் நாங்களா போட்டுக்கிறோம்.
ம்
நீங்க சொல்லுங்க, எந்த ஊர்ல செயின் பொண்ணு வந்து அதுவே வாங்கி போட்டுக்குது? நிச்சயம் பண்ண வரும்போதே 10 சவரன் 8 சவரன் 9 சவரனுக்கு ரெடியா வாங்கிட்டு வந்து போட்டு விடுறதே உங்க மாப்பிள்ளை வீட்டுல தான்.
ஏன் போடுறோம்?
ஏன் போடுறீங்க?
நீங்க கேட்குறீங்க, நாங்க போடுறோம்.
நீங்க கேக்குறீங்கல்ல 100 பவுனு, அப்ப ஒரு 10 பவுனு போட்டாதான் என்ன?
ம் ஓ,
அதனால நாங்க பதிலுக்கு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
இது கிவ் அண்ட் டேக் பாலிசியா?
அந்த நகையை போட்டுக்கிட்டு நாங்க உங்க வீட்டுக்கு தானே வரோம், எங்க வீட்டுல கொடுத்துட்டா வரோம். இதே வேற ஒரு அட்டிகையோ ஆரமோ வளையலோ செஞ்சு போட்டீங்கன்னா எங்க அப்பா படுற கஷ்டத்தை பார்த்து இந்த பொம்பளை புள்ள அவுத்து வச்சுட்டு வந்துருமோன்னு புத்திசாலித்தனமா தாலி செயின் செஞ்சு போடுறது.
இல்லை இல்லை. ம்
ஏன்னா அதை அந்த புள்ள கழட்டி கொடுத்துட்டு வராதுல்ல, அதை போட்டுக்கிட்டு தானே வரும். இப்படி புத்திசாலித்தனத்தோட நகை போட்டுக்கிட்டு அவ்வளவு பாசம் எங்க வீட்டுக்காரங்களுக்கும் எனக்கும் இருக்கு.
ம்
அதையும் தாண்டின பாசம் எனக்கும் எங்க மாமியாருக்கும் இருக்கு. நிஜமா யார் வீட்லயாவது மாமியார் மருமக சண்டை வராத வீடு இருக்குங்களா? இருக்கு இருக்கு இருக்குன்னு ஆம்பளைய சொன்னா ஒத்துக்க மாட்டேன், பொம்பளைய சொன்னாதான் ஒத்துப்பாரு.
இரு இரு இரு, அவன் இருக்குன்னு சொல்றான், அவனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆனாட தம்பி, ஒருவேளை உனக்கு உங்க வீட்டுல உங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையே வரக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். நான் ஃபாலோ பண்ண டிப்ஸை ஃபாலோ பண்ணிடுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
எங்க மாமியார் அம்மா 10 வருஷம் அது கல்யாணம். எங்க மாமியார் அம்மாவுக்கு எனக்கும் கல்யாணமே, எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் தான்.
யாரு உங்க மாமியாருக்கு கல்யாணமாகி 10 வருஷம் ஆகுதா? அதை சொல்லு.
எங்க மாமியார் அம்மாவுக்கு எனக்கு ஒரு சண்டை கூட வந்ததில்லை.
ஏன்?
அக்கா நின்று கேட்குது பாரு, பக்கத்துல நிற்குது மாமியாரா? இல்லை இல்லை, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வந்ததில்லை. ஒரே ஒரு விஷயம்தான், நான் வலது கால் எடுத்து வச்சு உள்ள போனேன். மறுநாள் எங்க மாமியார் பொண்ணு வீட்டுக்கு இடது கால் எடுத்து வச்சு வெளில போயிட்டாங்க.
சரி
இல்லை, நான் சண்டை போட்டுலாம் அனுப்பல.
ஏவா, நீ இவ்வளவு விளக்கமா சொன்ன பிறகு சொல்றேன், இன்னிய வரைக்கும் எந்த ஆம்பளைக்கும் மாமியாரோட சண்டையே இருந்ததே கிடையாது. எங்கேயாவது மாமியாருக்கு மாப்பிள்ளைக்கு சண்டை இருக்கா?
ஏன் ஏன்
ஏன்? அந்த மாமியார் நமக்கு ஒரு பொண்டாட்டியை கொடுத்ததோட கூட ஒரு கொழுந்தியான கொடுத்துருக்கு. அதோட நம்ம ஏன் சண்டை போடணும்?
அதெல்லாம் நீங்க கோயில் கட்டுவீங்க, உங்களுக்கு 5 குழந்தையா கொடுத்துருக்கு. அப்படியாப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாமியார்
இந்த ரகசியம் உனக்கு எப்படி தெரியும்?
குடிமரத்துக்கு வந்திருக்கு.
அது எங்க மாமனார் கொடுத்து வச்ச புண்ணியம்.
இந்த பாசம் எல்லாம் சோறாக்கி போடலைன்னாங்க. ஒரே ஒரு விஷயம், நான் கல்யாணம் ஆகி போன புதுசுல எங்க வீட்டுக்காரருக்கு நல்லபடியா அப்படியே வகை வகையா வக்கனையா சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்டேன். அவர் மேல அவ்வளவு பாசம் எனக்கு.
ஓ
எப்படியாவது அவருக்கு சூப்பரா சமைச்சு போடணும்னு நேரா அடுப்படிக்குள்ள போனேன்.
சரி.
கல்யாணம் ஆகி 5வது நாளுங்க, நேரா அடுப்படியை படக்குன்னு திறந்துட்டு உள்ள போனேன். பார்த்தா என் மாமியார் வாய் மாதிரி அந்த கேஸ் அடுப்புக்கு 4 வாய் இருந்துச்சு.
மாமியாரு
வாய் மாதிரியே அந்த கேஸ் அடுப்புக்கு 4 வாய் இருந்துச்சு.
உன் மாமியாருக்கு என்ன 4 வாயா?
அது ஊர் வாய், அது என்னமா பேசுவானே,
சரி எங்க போறீங்க? உட்காருங்க.
4 வாய் இருந்துச்சு. சரி எப்படியாவது நம்ம வகை வகையா சமைச்சிருவோம்னு சொல்லி ஒரு அடுப்புல சாம்பாருக்கு போட்டோம், ஒரு அடுப்புல ரசத்துக்கு போட்டோம், ஒரு அடுப்புல பால் வந்தது. மனுஷன் வேற வேதனையா வேர்வையில வருவாரு, ஒரு டீயை தெம்பா கொடுப்போம்னு சொல்லிட்டு பாலையும் போட்டு ஒரு அடுப்புல வெண்டைக்காய் பொரியலுக்கு வெண்டைக்காய்க்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி அப்படி பரபரப்பா படபடப்பா சமைச்சுக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆன புதுசு, நான் வேற புது பொண்ணு, எனக்கு வேற வேர்க்கும், நான் வேற ரொம்ப அழகா இருப்பேன்.
நிறுத்து நிறுத்து. ஆமா ஆமா.
என் அணிக்கு வலு சேர்க்க வேண்டும் தம்பி, உட்காருங்க. நான் அப்படியே ஒரு படபடப்புல சமைச்சேன் பாரு. அந்த பால்ல போடுறதுக்கு இருந்த டீ தூளை தூக்கி வெண்டைக்காயில போட்டுட்டேன். வெண்டைக்காய்க்கு துருவி வச்சிருந்த தேங்காவை தூக்கி சாம்பார்ல போட்டேன். அவ்வளவுதான். ஆனா நாங்க இன்னைக்கு தலைமுறை இல்ல, அது நான் வேற பாசமா சமைச்சிருக்கேனே, அது நான் வேற புது பொண்ணு இல்ல, அதோட நான் இலையெல்லாம் விரிச்சு போட்டு எங்க மாமாவை கூப்பிட்டு உட்கார வச்சு எங்க மாமாட்ட சொன்னேன், எங்க உங்களுக்காக நான் முதல் முறை ஆசையா சமைச்சிருக்கேன், என்னடி சமைச்சிருக்கேன்னு கேட்டாரு.
ஆமா ஆமா. ம்
தேங்காய் சாம்பார் வச்சிருக்கேன், முள்ளங்கி ரசம், தேங்காய் சாம்பார் வச்சிருக்கேன், முள்ளங்கி ரசம் வச்சிருக்கேன், தக்காளி பால் செஞ்சிருக்கேன்.
இரு தெளிவா சொல்லு. தேங்காய் சாம்பார், முள்ளங்கி ரசம், தக்காளி பால்.
தக்காளியை போட்ட பால் தக்காளி பால் தானே, தக்காளி பால் செஞ்சிருக்கேன், வெண்டைக்காய் டீ செஞ்சிருக்கேன்.
ஆமா. வெண்டைக்காடி
வெண்டைக்காய் டீ, என் கிரீன் டீ இருக்கு, ஏலக்காய் டீ இருக்கு, மிளகு டீ இருக்கு, லெமன் டீ இருக்கு, ஒரு வெண்டைக்காய் டீ இருக்கு. என்ன
ஆனா இன்றைய தலைமுறை எப்படி தெரியுமா ஏமாத்துறான்? இந்த உலகத்துல நல்லா புரிஞ்சுக்க, கிரீன் டீன்னு போடுறான், டீ பச்சையா இருக்குது. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறான், இதுதான் உண்மையான இயற்கையான டீ கிரீன் டீங்கிறான். என்னைக்குடா டீ தேயிலை வந்து பச்சையா உனக்கு தண்ணி வழிஞ்சிருக்கு? அதே மாதிரி போய் பார்த்தா தக்காளி, நீ சொல்றிய தக்காளி, எல்லா கடையிலையும் தக்காளி வந்து செக்கச்சேவேன்னு இருக்கு. இன்றைய தலைமுறை எப்படி ஏமாறுகிறது என்பதற்கு சொல்லுகிறேன், எந்த தக்காளியும் சிவப்பாகவே இருக்கக்கூடாது. எந்த தக்காளி பச்சையா இருந்து சிகப்பா மாறுதோ அதுக்கு பேர் தான் தக்காளி. இப்போ வைக்கிறதுக்கு பேர் என்ன? நல்லா இருக்கு சிவன் கோயிலா இருக்கு, இல்லைன்னா சொல்லி கொடுவேன். இப்போ முள்ளங்கி ரசம், தேங்காய் சாம்பார், தக்காளி பால், வெண்டைக்காய்.
தக்காளி பால், வெண்டைக்காய் டீ இதெல்லாம் வச்சுட்டேன். நான் சொன்னேன் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரு, நான் வேற கல்யாணம் ஆன புது பொண்ணு, நான் வேற ரொம்ப அழகாக இருப்பேன். அதோட நான் சாப்பாடெல்லாம் வச்சதும் சாப்பிட்டாரு.
ஒரு பொய்ய ஒரு தடவை சொல்லு, திருப்பி திருப்பி சொல்லாத.
அது பொய் இல்லை, உண்மை.
முள்ளங்கி ரசம், தேங்காய் சாம்பார், தக்காளி பால், வெண்டைக்காய்.
அது எல்லாத்தையும் வச்சு சாப்பிட வச்சுட்டேன். ஒண்ணு பருக்க மிச்சம் வைக்காம மனசு சாப்பிட்டாரு. ஆனா 5 நாள்
உனக்கு கல்யாணம் எத்தனை நாள்? அப்ப அப்படித்தான் திம்பான், எது இருக்குன்னே தெரியாது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே வார்த்தை சொன்னாரு, நீ
பால் இருக்கும், பால் இருக்கும், பழம் இருக்கும்,
தக்காளி பால் இருந்துச்சு, பழம் தான் வைக்க விட்டுட்டேன்.
பசி இருக்கா?
எனக்கு தான் பசி இல்லை, அந்த சமையலை சாப்பிட்றதுக்கு தைரியம் இல்லை. அவர் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எம்மாடி நல்லா அருமையாக சமைச்சிருக்கேன், இருந்தாலும் எங்கள் அப்பத்த அளவுக்கு எங்கள் ஆத்த அளவுக்கு வரல, இன்னும் கொஞ்சம் கைப்பக்குவம் வரணும்னாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த கைப்பக்குவத்துக்கு நம்ம அவங்க அப்பத்தாவையோ இல்லை உரண்டை இழுத்துட்டு போனோமா அவங்க அம்மாவையோ கூப்பிட்டு கேட்க முடியும். அதனால நான் யூடியூப்பை பார்க்க ஆரம்பித்தேன். யூடியூப்பை பார்த்து யூடியூப்பை பார்த்து யூடியூப்பை பார்த்து இன்னைக்கு நான் வத்த குழம்பு வைப்பேன், வடை குழம்பு வைப்பேன், மோர் குழம்பு வைப்பேன், தயிர் குழம்பு வைப்பேன், தண்ணி குழம்பு வைப்பேன்,
ஏய், உனக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? வடை குழம்பு, மோர் குழம்பு, தயிர் குழம்பு மூணும் ஒன்று தான்.
அதுக்கு வேற வேற பேர் வைப்பேன்.
ஆனா நீ வைக்கிறதுக்கு நீ ஒரு பேர் வைப்ப.
தண்ணி குழம்பு வைப்பேன், தண்ணி குழம்பு.
என்ன குழம்பு? அது நாங்களே வைப்போம்.
இப்படி எல்லாம் சமைச்சு போட்டு என்னுடைய திருமண வாழ்க்கை 10 ஆண்டுகளாய் சீரும் சிறப்புமா போறதுக்கு இன்னைய காலத்துல இருக்கக்கூடிய வசதிகள் தான் காரணம். அது இல்லைன்னு சொல்றாரு. நான் நகைச்சுவைக்காக சொல்றேன். ஆனா உண்மையிலேயே என்னை போன்ற பெண்கள் எத்தனையோ இடர்களை தாண்டி போயிட்டு இருக்கோம். அன்னைக்கு காலத்துல பெண்கள்னா இத்தனை மணிக்கு தான் வெளில வரணும், இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் உட்காரணும், இங்கே தான் பேசணும், இங்கே தான் நடக்கணும், இங்கே தான் நிற்கணும், இப்படி இருந்த காலகட்டம் தாண்டி இன்னைக்கு இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நைட்டு 3 மணி இல்லை 4 மணி இல்லை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம், வண்டி எடுத்துகிட்டு போகிறோம், வெளியில் போகிறோம், நிகழ்ச்சிக்கு போகிறோம், பட்டிமன்றம் போகிறோம், எத்தனையோ புது இடங்களுக்கு போயிட்டு இருக்கோம். அத்தனையும் தாண்டி எனக்கானவள், எனக்குரியவள், அவள் மிக தைரியமாக இருப்பாள், மிக சரியாக என்னிடம் வந்து சேர்வாள் அப்படிங்கிற மிகப்பெரிய புரிதலோட இன்னைக்கு என்னுடைய கணவன் வந்து என்னை ஒரு ஒரு இடத்துக்கும் கொண்டுட்டு போறதை நான் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறது மிக முக்கியமான காரணம். அந்த பாசமும் அந்த புரிதலும் இன்னைக்கு தலைமுறைக்கு இருக்கு. இது அன்னைக்கு தலைமுறைக்கு இருந்துச்சான்னு கேட்டா தெரியாது.
அருமை. இல்லை,
அன்னைக்கு தலைமுறையில பாசம்னு பார்த்தீங்கன்னா அம்மா பாசம், தாய் பாசம். எல்லா படங்கள்லையும் பாருங்க, அம்மா அழுது அழுது புழிஞ்சு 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 பிள்ளைக்காக வாழ்வாங்க.
எந்த குழந்தையும் ஏண்டா? ஓடு. இவன்ட்ட ரொம்ப கெட்ட பழக்கம் இருக்கு. இப்போ
அப்படி புழிஞ்சு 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 அம்மா வந்து குழந்தைக்காக வாழ்வாங்க. ஆனா அப்பாவுடைய கதாபாத்திரத்தை நம்ம சினிமால கூட பார்த்துருப்போம். நான் சாப்பிட்டானா வந்தானா அப்படின்னு கேட்கறதோட நிறுத்திக்குவார். அப்பா அப்படிங்கிறவர் ஒரு பயத்திற்குரியவராய் அப்பா கிட்ட குழந்தை பேசுறதுக்கு யோசிக்கிற மாதிரியான ஒரு படங்கள் தான் நம்ம படத்துல கூட பார்த்துருக்கோம். ஆனா முதல் முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு அழகான ஒரு படம், அதை படம்லாம் சொல்ல முடியாது, அது பாடம். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததல்ல அப்படிங்கிற நா. முத்துக்குமாரோட கவிதையோட தந்தை பாசம், தந்தை மகள் பாசத்தை எடுத்து தூக்கி பாட்டுல வச்சாங்க. அது ஆனந்த யாழ ஒரு ஒரு வீட்லயும் கேட்டுச்சுல்ல. நான் பாடி பார்க்கட்டுமா அதை?
முடி உன்னால முடிஞ்ச வரைக்கும் பா.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் கூட்டுகிறாய், அன்பினும் கூடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி பூட்டுகிறாய், இரு நெஞ்சம் சேர்ந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை, சிறு புள்ளில் உறங்கும் பணியில் தெரியும் பூமியின் அழகோ தாங்கவில்லை, உன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே இன்னும் வாழவில்லை என்று தோன்றுதடி, ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் கூட்டுகிறாய்.
ம்
இப்படி அப்பாவுக்கும் பொம்பளை பிள்ளைக்குமான பாசம்ங்கிறது இன்னைக்கு தலைமுறையில எவ்வளவு வலுவா இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை இங்கேருந்து போகுது வருது, அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா இன்னைக்கு அம்மா கூட தைரியமா இருந்துருவாங்க. அந்த அப்பா தாங்க முதல்ல கலங்கி போறாங்க. சமீபத்துல என்னுடைய சகோதரி இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்கிறப்ப கூட ஒரு வருத்தமான செய்தியை பதிவு பண்ணாங்க.
ம்
அத்தனை மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கும் மனசு ஒரு நிமிஷம் அந்த செய்தியை பார்த்தது உறைஞ்சுதான் போயிருக்கும். அப்படியான பாச பிணைப்பு இன்னைக்கு தந்தைகளுக்கு இருக்கு. ஒரு ஒருத்தர் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அழுவுறாங்க அப்பாலாம். அந்த பாசத்தெல்லாம் இன்னைக்கு தலைமுறையில தான் பார்க்க முடியுது. அதை ஏன் மறந்துட முடியும்?
என் மாமனார் அழுதாரே, கதறி அழுதார்.
நிஜமாவா?
என் பொண்டாட்டி மருவங்க போய் கூட்டிட்டு வந்தாங்க அனுராதா, என் மாமனார் கதறி அழுதார். நான் உடனே மாமனார்கிட்ட போய் சொன்னேன், மாமா அழுவாதீங்க, காயத்ரியை என் கண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன்னு. அவர் உடனே என் கையை விட்டு சொன்னார், நான் ஒன்று என் பொண்ணை நினச்சி அழுவலடா, அவள்கிட்ட மாட்டிட்டு நீ என்ன பாடுபட போறியோ.
வாஸ்தவம்.
அப்படிதான் அழுகுறாங்க.
அப்படிதான் அழுதாங்க. இங்கேருந்து காதுல கேட்குமா?
எல்லாம் கேட்கும்.
எல்லாம் கேட்கும்.
யாருக்கு காதுல கேட்குமாங்கிற?
காயத்ரி அன்னைக்கு
காயத்ரி கேட்குதில்ல, அவங்க மாமனாருக்கு கேட்காது. ஏன் தெரியுமா? நான் ரோகிணி நட்சத்திரம் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில பிறந்தவன். நான் போய் என்னை கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போய் அங்கே 4 மாமனார் இருந்தாங்க. என் மாமனார், என் மாமனாருக்கு 2 அண்ணன், அவருக்கு கீழே ஒரு தம்பி, 4 மாமனார். 2002 ஜூலை 7ஆம் தேதி எனக்கு கல்யாணம் ஆனிச்சு. 2003 ஜூலை 7க்குள்ளார 4 மாமனாரும் போயிட்டான்.
அவுட், ஆல் விக்கெட்.
நான் வாயை திறந்து மாமான்னு. அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரம் பவர்.
எப்படியாப்பட்ட பவர்.
அதனாலதான் என் பொண்டாட்டி இன்னைக்கு என்னை மாமான்னு கூப்பிட மாட்டாள.
நீங்க தான் மாமான்னு கூப்பிடக்கூடாது, உங்களை யார் வேணாலும் மாமான்னு கூப்பிடலாம்.
என்னை யாரும் கூப்பிடவும் விட மாட்டான், கூப்பிடவும் மாட்டான்.
சந்தோஷம். வரக்கூடிய இரண்டு மருமகள்களும் கூப்பிடட்டும்.
யாரு?
உங்களுக்கு வரக்கூடிய இரண்டு மருமகள்களும்.
அதெல்லாம் நான் எங்க பார்த்து வைக்க போறேன், அவனே பார்த்து போகணும்.
ஒரு காலத்துல வேலை வசதிக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் போவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, வருவாங்க. ஆனா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன பண்றாங்க, போறாங்க, வராங்கன்னு எதுவும் தெரியாது. ஆனா தான் என்ன பண்றேன், தான் என்ன வேலை பார்க்குறான், ஒரு மிலிட்ரியில இருக்கவனா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டுல போய் ஒரு மிலிட்ரி ஹோட்டல்ல வேலை பார்க்குறவனா இருக்கட்டும், அவன் என்ன பண்றாங்கிறத இன்னைக்கு இருக்கிற தொலைத்தொடர்பு வசதிகள் மூலம் குடும்பத்தோட தொடர்புலேயே இருக்கிறான். அந்த பாசம் கொஞ்சம் கூட குறையாம இருக்கிறான். நம்ம இப்படி நிறைய ஒன்னொன்று விஷயமா சொல்லிக்கிட்டே வரலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும்.
ம்
எங்க வந்தாலும் ஒரு ஸ்ட்ரைக்கு
ம்
உங்களை விட மாட்டேன். இன்னைக்கு இருக்கிற தலைமுறையிட்ட நீங்க சொல்றதுக்கு 1000 குறை இருக்கும்க்கா. நீங்க வந்து குறை தான் சொல்ல போறீங்க. எங்க அக்காக்கெல்லாம் குறை சொல்லியே பழக்கப்பட்டு போயிடுச்சு. நீங்க எல்லாம் சோத்துல கல்லு பொறுக்கிற ஆளுங்க, குறையவே கண்டுபிடிப்பீங்க. நாங்கெல்லாம் அப்படி இல்லை, கல்லுக்கு நடுவுல இருக்கக்கூடிய வைரம் மாதிரி எங்க கிட்ட நிறைகள் நிறைய இருக்கும். நாங்கள் அடியில தான் இருப்போம், நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அந்த காலத்துல தோசை 10 ரூபாய்க்கு வித்தாங்க, இட்லி 2 ரூபாய்க்கு வித்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க தட்டு இட்லி, செட்டு இட்லி, ரவா இட்லி, தவா இட்லி. தவா இட்லி ஒரு பிளேட்டு 150, அதே மாவு அதே சைஸ். எங்களுடைய புத்திசாலித்தனம். அது மாதிரி தோசைக்கு கேட்டிங்கன்னா செட்டிநாடு சர்வரை விட நிறைய ரெசிபி நான் சொல்லுவேன். இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம நாகப்பட்டினத்தில் புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க.
ம்
கடை திறந்து நாலாண்ணையோட ஒரு மாதம் ஆக போகுதுங்க. பூரிச்சான்னு ஒன்று வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். பூரி இருக்குல்ல, பூரிக்குள்ள பீஸா திங்ஸ் எல்லாம் போட்டு, பீஸாக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு, அது பேர் பூரிச்சா.
அந்த பூரிட்ஸா ஒரு பிளேட்டு 100 ரூபாங்கிறேன். அப்படி இன்னைக்கு இருக்கிற தலைமுறையினருக்கு பொருளோட மதிப்பு தெரியும், நேரத்தோட மதிப்பு தெரியும். பொருளோட மதிப்பு தெரியும், அதை அதிகப்படுத்துறோம், அந்த மதிப்பை கூட்டுறோம். நேரத்தோட மதிப்பு தெரியும், அந்த நேரத்தோட தேவையை குறைச்சி பறந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து இப்படி வசதியெல்லாம் பெருக்கிட்டே இருக்கும். சரி, எல்லாத்தையும் பண்றோம்.
ம்.
ஆனா எங்களுக்கு வந்து பக்தி இல்லையா, பாசம் இல்லையா அப்படிங்கிறது தானே உங்களோட கேள்வி. அந்த கேள்விக்கு மட்டும் நிறைய ஒரே ஒரு பதிலை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆமா, சொல்லு.
இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் ஒரு பிரச்சனை வரும், உடம்பு முடியாம போகும், ஏதாவது நல்லது கெட்டது வரும். நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அடுத்த வீடு அண்டை வீடா இருப்பாங்க. எப்பா அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உடம்பு முடியலையா, அவனுக்கு ரத்தம் தேவைப்படுதான், ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? உடனே அம்மா சொல்லும். அம்மா அந்த காலத்துல வர சாவித்திரி படத்துல வர கண்ணகி மாதிரி முடியை விரிச்சு போட்டு சொல்லும்,
விளக்கு. ம்.
இந்த பாரு, நான் உனக்கு பால் கொடுத்து உன் உடம்புல சேர்ந்த ரத்தம் என்னல்லாம என் மேல ஆன ஒரு துளி ரத்தம் இப்ப வெளியில போனுச்சுன்னு வையி, அத்தோட முடிஞ்சு போச்சு.
ம்.
கடைசியில பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான், தீபாவளி பொங்கலுக்கு காலில் விழுந்து காசு வாங்கியிருப்பான், நீ எனக்கு புள்ள. ஆனா தாம் தெரியாதவன் ஆயிரக்கணக்கான பேர் அங்க அடிபட்டு கிடக்குறான். அவனுக்கு ரத்த தேவைன்னு சொன்னதும் யாருன்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது, எந்த மாவட்டம் தெரியாது, எந்த நாடுன்னு கூட தெரியாது, முண்டி அடிச்சுட்டு கியூவுல நின்று ரத்தம் கொடுக்கிற அளவுக்கு முகம் தெரியாதவன் மேல் கூட பாசம் காட்டும் அன்பை செலுத்தும் தலைமுறை இன்றைய தலைமுறை. அப்படியாப்பட்ட தலைமுறைகிட்ட வந்து நீங்க என்னத்த பாசத்தை சொல்ல போறீங்க?
ம்.
சரிங்க, ரத்தம் தான் கொடுத்தா ஊறிக்கும். அதையும் தாண்டி ஒரு காலத்துல ஒருத்தனுக்கு உடல் குறைபாடு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது அவன் பூர்வ ஜென்மத்துல பண்ண பாவம்பாங்க, அவன் பண்ண பாவம் அப்படிம்பாங்க. ஆனா அப்படி இருந்த அந்த நினைப்பை மாத்தி உடல் தானம்ங்கிற ஒரு விஷயம் வந்து ஒருத்தன் தவறிட்டான், ஒருத்தன் மரணிச்சிட்டான்னா அவனுடைய கண்ணை எடுத்து அவனுடைய ஒரு கருவிழி எடுத்து 4 பேருக்கு கண் பார்வை கொடுக்குற அளவுக்கு உடல் தானம் வரைக்கும் இன்னைக்கு தலைமுறைக்கு அவேர்னஸ் இருக்கு. அப்படி உடல் தானம் செய்யக்கூடியவங்களுக்கு நம்மளுடைய அரசு வந்து முழு அரசு மரியாதையோட அவங்களுடைய இறுதிச் சடங்கு வரைக்கும் நடத்துதுன்னா, இன்றைய தலைமுறையினருக்கு சமூகத்தின் மீது பாசம் உள்ளது, சக மனிதர்களின் மீது பாசம் உள்ளது, தனது பகுதியின் மீது பாசம் உள்ளது, தனது பண்பாட்டின் மீது பாசம் உள்ளது, தான் வைத்திருக்கும் பக்தியின் மேலும் பாசம் உள்ளது. அப்படியாப்பட்ட தலைமுறை கிட்ட பக்தி இல்லை, பாசம் இல்லை, சட்னி இல்லை, சாம்பார் இல்லை, முறுக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லாம உண்மையை ஒத்துக்கிட்டு தங்கை சொன்னதை நான் வழிமொழிகிறேன், நான் அடுத்த நிகழ்ச்சி கிளம்புகிறேன் எங்க அக்கா சொல்லிட்டு கிளம்புமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.